ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ முஜே அப்படின்னு ஒரு வார்த்தையை எங்கெங்கே எப்படி யூஸ் பண்ணலான்றதை பார்ப்போம். என்னை, எனக்கு, நான் அப்படின்னு வரும்போதும் முஜேன்னு வரும். அது எப்படி எங்கே வருன்றதை பார்ப்போம். நான்னா மைங்கு, அப்போ அது முஜேன்ற வார்த்தையை எங்கே சேர்க்கலான்றதை பார்ப்போம். என்னை ஏமாற்றாதே, முஜே என்னை, தோக்கா மத் தோ ஏமாற்றாதே, தோக்கானா ஏமாற்று, தோக்கா மத்தோ. அந்த மத்துன்னு ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணி நம்ம ஏற்கனவே சென்டென்ஸ் அமைச்சிருக்கோம். எனக்கு மயக்கம் வருகிறது, முஜே சக்கர் ஆ ரஹாஹை. எனக்கு முஜே சக்கர்னா மயக்கம். நம்ம ஹாஸ்பிட்டல் ரிலேட்டட் வேர்ட்ஸ் பார்க்கும்போது நம்ம பார்த்துருப்போம். டாக்டர் அண்ட் பேஷண்ட் கன்வர்சேஷன் பார்க்கும்போது நம்ம பார்த்துருப்போம். சக்கர், மயக்கம், வாந்தி எல்லாம் பார்த்துருக்கோம். இப்போ முஜே சக்கர் ஆ ரஹாஹை, எனக்கு மயக்கம் வருகிறது. எனக்கு அப் அப்படித்தான் தோணுது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதை நான் அப்படித்தான் நினைக்கிறேன் அப்படின்னு. இப்போ நான் அப்படின்னு அங்கே வருது. அப்போ எனக்கு அப்படி தான் தோணுது, அப்போ எனக்குன்ற வார்த்தை அங்கே நம்ம போடலாம். அதனால் நம்ம முஜே தான் சேர்க்கணும். இங்கே மைங்கு போடக்கூடாது. முஜே ஐசா லக்தா ஹை, எனக்கு அப்படித்தான் தோணுது, நான் அப்படித்தான் நினைக்கிறேன் அப்படின்ட்டு. லக்தான் அந்த ஒரு வேர்டு எங்கே வரும்ன்றதை நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நான் அப்படித்தான் நினைக்கிறேன், முஜே ஐசா லக்தா ஹை, அப்படித்தான்றதுக்கு ஐசா, லக்தா ஹை நினைக்கிறேன், தோணுது. என்னை மன்னித்து விடு, முஜே என்னை, மாஃப் கர்த்தோ மன்னித்து விடு. அந்த விடுன்ற ஒரு வார்த்தையும் நம்ம ஏற்கனவே சென்டென்ஸ் அமைச்சிருக்கோம். தோ அப்படின்னு ஒரு வார்த்தை, தோனா இரண்டுன்னு சொல்லலாம், தோனா விடுன்னு அர்த்தம். நம்ம மாஃப் கர்த்தோ அப்படின்னா மன்னித்து விடு. எனக்கு ஒரு உண்மையை சொல், முஜே ஏக் சச் பதாவோ அப்படின்னு சொல்லலாம். முஜே குச் சச் பதாவோ அப்படின்னு சொல்லலாம். நான் திரும்பி வர வேண்டும். இப்போ நான் வந்திருக்கு, மைங் வராமல் முஜே வந்திருக்கு. அப்போ எனக்கு திரும்பி வர வேண்டும் அப்படின்னு நம்ம இதை எடுத்துக்கலாம். அதனால முஜே வாபஸ் ஆனா சாகியே. என்னை இதில் இழுக்காதே, முஜே இஸ்மேங் மத் கசிட்டோ. கசிட்டோனா இழுக்காதே, முஜேனா என்னை, இஸ்மேங்னா இதில், மத் கசிட்டோ இழுக்காதே. எனக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னா முஜே குச் நகிங் பதாகை அப்படின்னு சொல்லலாம். குச் நகிங் மாலும்ஹை அப்படின்னு சொல்லலாம். இப்போ எனக்கு நினைவில் இல்லை, முஜே யாத் நஹி ஹை. இப்போ எனக்கு நினைவில் இருக்கிறது அப்படின்னா அந்த நகிங்கை விட்டுட்டு முஜே யாத் ஹை, எனக்கு நினைவில் இருக்கிறது. இப்போ எனக்கு நினைவில் இல்லை, முஜே யாத் நஹி ஹை. நான் நன்றாக உணர்கிறேன், இப்போ எனக்கு நல்லா இருக்குது, எனக்கு இப்போ நல்லா இருக்கிற மாதிரி தோணுது, இப்போ உடம்பு நல்லா ஆயிடுச்சு எனக்கு அப்படின்னு. அப்போ நான் நன்றாக உணர்கிறேன். முஜே அச்சா லக்தா ஹை. என்னை பயமுறுத்தாதே. முஜே என்னை, பயமுறுத்தாதே. டரோவோ மத். எனக்கு பயமாக இருக்கிறது. முஜே எனக்கு, டர் லக் ரஹா ஹை பயமாக இருக்கிற மாதிரி தோணுது, அப்படி பயமாக இருக்குது அப்படின்னா அந்த ஃபீலிங் லக். முஜே டர் லக் ரஹா ஹை எனக்கு பயமாக இருக்கிறது. நான் ஒன்று சொல்ல வேண்டும். முஜே ஏ கஹனா ஹை. நான் வந்துட்டு ஒன்று சொல்லணும். கக் சாகியே ஹை அப்படின்னு சொல்லணும். இது சொல்ல வேண்டும் முஜே ஏ கஹனா ஹை அப்படின்னு சொல்லலாம். என்னை கொஞ்ச நேரம் தனியாக விடுங்கள். முஜே என்னை, குச் தேர் கேலியே கொஞ்ச நேரம், அகலே ஜோர்த்தோ என்னை தனியாக விடுங்கள். அகலானா தனியாக, அகேலா அப்படின்னா தனியாக, சோர்த்தோ விடுங்கள். என்னை என்னை கொஞ்சம் தனியாக விடுங்க அப்படின்னா தேர் கேலியன்றதை விட்டுட்டு நம்ம சொல்லலாம். என்னை கொஞ்சம் தனியாக விடுங்க அப்படின்னு சொன்னால் முஜே குச் அகேலா சோர்த்தோ அப்படின்னு சொல்லணும். கொஞ்ச நேரம் அப்படின்னும் போது தேர் கேலியே. முஜே என்னை, கொஞ்ச நேரம், குச் தேர் கேலியே தனியாக, அகேலா விடுங்கள், சோர்த்தோ. என்னை கொஞ்சம் தனியாக விடுங்கள். முஜே குச் அகேல சோர்த்தோ அப்படின்னா கொஞ்ச நேரம் தனியாக விடுங்க, கொஞ்சம் தனியாக விடுங்கன்னு அர்த்தம். அந்த நேரம்ன்றதுக்கு தேர்கேலியே அந்த நேரத்தை விட்டுட்டோம்னா என்னை கொஞ்சம் தனியாக விடுங்க அப்படின்னா முஜே குச் அகேலா சோர்த்தோ. எனக்கு தலை வலிக்கிறது. முஜே சிர் தர்த் ஹை எனக்கு தலை வலிக்கிறது. நான் உங்களிடம் கொஞ்சம் பேச வேண்டும். முஜே நான், உங்களிடம், ஆப்சே கொஞ்சம், குச் பேச வேண்டும், பாத் கர்னி ஹை. நான் உன்னிடம் சொல்லும்போது முஜே தும்சே அப்படின்னு சொல்லணும். முஜே தும்சே குச் பாத் கர்னி ஹை. நான் உன்னிடம் தன் கொஞ்சம் பேச வேண்டும். நான் உங்களிடம் கொஞ்சம் பேச வேண்டும். முஜே ஆப்சே குச் பாத் கர்னி ஹை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you, bye, thank you for வாட்சிங்.